Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா 6th standard first term old சிலபஸை பார்க்க போகிறோம். இது நம்ம சேனல் பார்க்கறதுக்கு முன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நெக்ஸ்ட்டு நம்முடைய சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்புறம் சொல்ல வேண்டிய கான்செப்ட் புரியும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஃபஸ்ட்டு 6th standard first term Thiruvarutpa, Ramalinga Adigalar எழுதிய திருவருட்பா. இவரை பற்றி நம்ம சொல்லணும்னா இவருடைய உண்மையான பேர் ராமலிங்க அடிகளார். இவருடைய சிறப்பு பேர் வள்ளலார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவர் கடலூரில் மருதூரில் பிறந்தவர். இவர் பெற்றோர் பேர் ராமையா, சின்னம்மையா. இவர் எழுதிய நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், இதெல்லாமே இவர் எழுதிய நூல். இந்த பாடல் எல்லாமே, இவர் எழுதிய பாடல் எல்லாமே திருவருட்பா அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் ஒரு புக்காக தொகுக்கப்பட்டிருக்கும். இவர் சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர். எல்லா மதங்களுமே சமம் அப்படின்னு சொல்லி, அதாவது நல்லிணக்கத்துக்காக சன்மார்க்க சங்கத்தையும் பசி துயர் போக்குவதற்கு போக்கி மக்களுக்கு உணவளிப்பதற்காக அரசாலை, இப்போ கூட வடலூரில் இவருடைய அரசாலைகள் நிறைய இருக்குது. ஓகேவா? இவருடைய ஒரு சபை நிறுவியிருப்பார். ஞான சபை அப்படின்ற சபையை வந்து நிறுவியிருப்பார். வாடிய பயிரை கண்டபடியெல்லாம் வாடினேன் என்ற கருணை மனம், இவருடைய ஒரு பயிர் வந்து வாடி இருக்குன்னா அதை பார்த்து ரொம்ப வாடிடுவார் அப்படின்ற ஒரு கருணையாக இருப்பார். நான் சொன்ன வடலூரில் இவருக்கு ஒரு தர்மசாலையும் பசியால் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு தரத்துக்காக ஒரு தர்மசாலையை வந்து செய்வாங்க. ஓகேவா? சாப்பாடு செஞ்சு போடுவாங்க. இவருடைய பீரியட் காலம் அப்படின்னு சொன்னால் அக்டோபர் 5லிருந்து ஜனவரி 30, அதாவது 1823லேருந்து 1874 வரை இவருடைய காலம் சொல்கிறாங்க. இந்த திருவருட்பா பற்றி பார்ப்போம். கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. என்ன சொல்றான்னா, கண்ணில், அதாவது நம்ம கருணை நிறைந்த இறைவனானவன் என் கண்ணில் இருக்கிறான். இது யாருடைய கண்ணில்? வள்ளலாருடைய கண்ணில் இருக்கிறார். கருத்தில் கலந்தான், நான் என்னுடைய சிந்தனைகள் முழுவதும் அவன்தான் இருக்கிறார். என் எண்ணில் கலந்தே இருக்கிறான், என்னுடைய எண்ணங்கள் ஃபுல்லாகவே அவர் தான் இருக்கிறார். பண்ணில் கலந்தான், பண்ணுன்னா பாட்டு, என்னுடைய பாட்டில் கலந்திருக்கிறான். என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான், அதாவது பாட்டின் இசை கலந்திருக்கிறான். யார்? இறைவன் என் உயிரிலும் கலந்திருக்கிறார் என்று வள்ளல் அழகாக சொல்லியிருக்கார். ஓகேவா? வள்ளலாடிகார் டேஸ் என்ற ஊரில் பிறந்தார். எந்த ஊர்? கடலூர் மாவட்டம் மருதூரில். ஒரு பாடல் என்ன டாபிக் கொடுத்துருக்காங்கன்னா திருவருட்பா. ஓகேவா? அடுத்து திருக்குறள். திருக்குறளை பற்றி நம்ம ஒரு 3 பார்ட்ஸ் நம்ம போட்டிருப்போம், அதை பார்த்துக்குங்க. இல்லை அன்புடைமை பற்றி ஒரு 10 குறள் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? திருவள்ளுவர் பற்றி நான் சொல்லியிருக்கேன், இல்லைன்னா சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவருடைய காலம் 31 அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தொடக்கமாக வச்சுதான் திருவள்ளுவர் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இதை பற்றி. ஓகேவா? இவருடைய ஊர் வந்து பெற்றோர் யாரு கரெக்டாக கிடைக்கல நியூஸ். ஓகேவா? இவருக்கு வேறு நிறைய பேர் இருக்குது, அதில் முக்கியமாக சில பேர் கொடுத்துருக்காங்க. சென்னாப்போடார், தெய்வ புலவர், நாயனார். இந்த நூலை பற்றி சொன்னால் 3 பால் இருக்குது. அறம், பொருள், இன்பம். இந்த நூலில் 133 அதிகாரமும் ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 10 திருக்குறள், அதாவது 1330 திருக்குறள் இருக்குது. இது 18 கீழ்கணக்கு நூலில் ஒன்று. இந்த நூலுக்கு முப்பால், உலக பொதுமறை, தமிழ் மறை என்ற பேர் இருக்கு. இந்த உலக பொதுமறை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கொடுத்துருக்க 2 அதிகாரத்துல ஃபர்ஸ்ட் அதிகாரம் பார்ப்போம். 10 திருக்குறள். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாய் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். நம்ம அன்பு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எந்த ஒரு தாப்பால் எதுவும் கிடையாது. அதே போல் ஆர்வலர் புன்கண் பூசல் தரும்னா, ஆர்வலர் அப்படின்னா அன்புக்கு உரியவர்கள், புன்கண்ணீர் அந்த நமக்கு நெருங்கிய சொந்த அன்புடையவர்களுடைய துன்பத்தை பார்த்த உடனே அவங்க மேலே வைத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நம்முடைய கண்ணீராக வெளிப்பட்டு நிற்குமா. அழகா சொல்றாரு பார்த்தீங்கன்னா, அன்பு மற்ற மேல காட்டக்கூடிய அன்பு எப்படிப்பட்டது சொல்றாங்க பாருங்க. நம்ம பிடிச்சவங்க கஷ்டப்படுற டைம்ல அதை பார்க்கக்கூடிய நம்முடைய அன்பு எப்படி வெளிப்படுமா, கண்ணீராக வெளிப்படும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த குறள்ல அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பில்லாதவங்க இருக்கிற எல்லா போலும் எனக்கு தான் அப்படின்னு சொந்தம் கொண்டாடுவாங்க. ஆனா அன்பு இருக்கிறவங்க என்னுடைய உடல் பொருளாக எல்லாம் மற்றவருக்கு சொல்லி இருப்பாங்க அப்படின்னு அழகா சொல்றாங்க. என்பு அப்படின்னா எலும்பு. இந்த இடத்துல இந்த என்பு அப்படின்றது உடல், பொருள், ஆவி இந்த மூன்றுமே எடுத்து சொல்லியிருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் குறள், அன்போடு இணைந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இணைந்த தொடர்பு. அதாவது உடம்போட உயிர் இணைந்து இருப்பதை போல நம்முடைய உடலோட உயிர் இணைந்து ஜாயின் ஆகி இருக்குல்ல, அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கை நெறியோட அன்பு அப்படின்ற ஒரு நெறி இணைந்து இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நம்ம பாடியில உயிர் இருந்தா எவ்வளோ, இப்போ ஒரு பாடியில உயிர் இருந்தால் ஒரு தனி மரியாதை, உயிர் இல்லைன்னா எப்படி இருக்கோ, உயிர் இல்லைன்னா அதுக்கு வேற மாதிரி இருக்குல்ல, அதே போல தான் நம்ம வாழ்க்கை நெறியில அன்பு ஒன்று இருந்தால் கூட நம்மளுக்கு தனி மரியாதை கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம் இதை. ஓகேவா? அடுத்த குறள், அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. அதாவது அன்பு வந்து நம்முடைய விருப்பத்தை தரும், நம்முடைய விருப்பம் என்னவோ அது தரக்கூடியது. விருப்பம் எல்லாருக்கையுமே நட்பு கொள்ளக்கூடிய பெரும் சிறப்பை தரும். நீ அடுத்தவங்க எல்லாருக்கும் அன்பா இருந்துன்னு வச்சுக்கேன், உனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய கிடைக்கும். அதான் இல்லை சொல்றாரு. ஓகேவா?
ஐந்தாம் திருக்குறள், அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அதாவது இந்த அன்போடு இருக்கக்கூடிய வாழ்க்கையை கடைபிடிக்கிறவங்க இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியடைகளா இருக்காங்களாம். யார் அன்பா இருக்காங்களோ அவங்க மகிழ்ச்சியா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இதுல அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மறந்திருக்கும் அஃதே துணை. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. ஒரு அன்பு மட்டும் அறத்தை மட்டும் சார்ந்தது என்று சொல்றார். அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது அப்படின்னு சொல்றாங்க யார் அறியாதவர்கள் தான். இது அன்பு வீரத்திற்கும் அன்புதான் துணை. வீரமா இருக்கு அன்புதான். அப்ப மரம்னா வீரம், கருணை வீரம், இந்த ரெண்டுக்குமே அன்பு அடிப்படை அப்படின்ற பொருள். ஓகேவா? நெக்ஸ்ட் குறள், என்பில்லாதனை வெயில் போல காழுமே அன்பில்லாதனை அறம். ஒரு எலும்பில்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல். எலும்பில்லாத உயிர்கள் தான் இந்த கொசு, இந்த மாதிரி சின்ன சின்ன அனிமல்ஸ் வெயில வந்தாவே போதும், ஒரு அழிஞ்சிடும். அதே போல் அன்பில்லாத உயிர்கள் அறம் வருத்தி அழிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எயித்து குறள், அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளி தற்று. பாலை நிறத்துல இருக்கக்கூடிய வாடி போன மரம், அதாவது இப்போ ஒரு பாலைவனம், இந்த பாலைவனம் ஒரு மரம் எப்படி இருக்கும், ஃபுல்லாக வாடி போயிடும், அது தளிர்க்காது. அது மாதிரி தான் நெஞ்சத்துல அன்பு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கா நம்முடைய வாழ்க்கையே தளிர்க்காது, இன்பம் அடையாது அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஒன்பதாவது திருக்குறள், புறந்தூய்மை எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு என் அன்பில்லாதவர்க்கு. நம்ம நெஞ்சத்துல அன்பில்லாதவர்களுக்கு கை கால்களை உறவுகளால் என்ன பயன்? நம் நெஞ்ச அன்பே இல்லாதவர்களுக்கு கைகள் எதுனா யூஸ் அப்படின்னு கேட்குறாரு. அடுத்த குறள், அன்பின் வழியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. நம் உடம்புல உயிர் இருக்கிற அடையாளமே அன்பு செய்யறது தான். அன்பு இல்லாதவருடைய உடம்பு, அன்பு இல்லைன்னா அவனுடைய உடம்பு வெறும் தோலால் போட எலும்பு தான், அவனுக்கு உயிரே கிடையாது அப்படின்னு ஆணித்தரமா அன்புடைமையில அழகா வள்ளுவர் பெருமான் சொல்றார். இதாவது உங்களுக்கு சொல்றேன். திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவர். திருவள்ளுவர் எத்தனை பிரிவுகள் கொண்டது? 3 பிரிவுகள் கொண்டது. அறம், பொருள், இன்பம். திருக்குறள் டேஸ் என போற்றப்படுகின்றது உலக பொதுமறை. திருக்குறளில் டேஸ் அதிகாரங்கள் இருக்கு, 133. திருக்குறள் டேஸ் நூல் ஒன்று, 15 கீழ்கணக்கு நூல் ஒன்று. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம போதும். நெக்ஸ்ட்டு பாட்டு நம்ம நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகேவா?